सबसे बड़े से बड़ी कौन सी तुम्हें मिठाई मिली है जो मुख मीठा रखो? कौन सी मिठाई है तुम्हारी? सबसे बड़े से बड़ी कौन सी मिठाई रोज खाओ खुश रहो? बाबा बाबा बाबा, बोलो बाबा बाबा, बाप दादा बाप दादा। यही दिल खुश मिठाई है। यह मिठाई सदा खाते रहो तो जिंदा रहो।
Dadi Prakashmani அவர்களின் ஆளுமை மிகவும் பரந்து இருந்தது. அதாவது அவரை எந்த ஒரு நாடு, மதம், ஜாதி போன்ற எல்லைக்குட்பட்ட விஷயங்களுக்குள் பிணைக்க முடியாது. அவர் அனைத்து மனித குலத்திற்கும் உண்மை, ஆன்மீகம் மற்றும் லட்சியத்தின் மதிப்புகளின் உண்மையான பாதையை காட்டக்கூடிய ஒரு உண்மையான கல்வியாளர் ஆவார். அதனால்தான் தாதிஜியின் நினைவு நாளை உலக நட்பு தினமாக கருதுவது மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. தாதிஜியின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் உலகின் மூலை முடுக்கெல்லாம் பரப்புவதே தாதிஜிக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாகும். தாதிஜியின் ஆளுமை என்பது ஒரு ஆன்மீக காந்தத்தின் வசீகரத்தையும் ஆத்மாக்களை திருப்திப்படுத்தும் அற்புதமான சக்தியையும் கொண்டிருந்தது. அவரின் திருஷ்டி பட்டதுமே ஆத்மாக்களின் களைப்பு நீங்கிவிடும். ஆகையால் தாதிஜியின் சம்பந்தம் தொடர்பில் வந்ததுமே அனைத்து மதம், ஜாதி, மொழி மற்றும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சியை அனுபவம் செய்தார்கள். தன் பார்வையாலேயே அனைவரையும் திருப்திப்படுத்தும் பெரிய சக்தி தாதிஜியிடம் இருந்தது. ஒருமுறை டெல்லி விஞ்ஞான பவனில் ஒரு மிகப்பெரிய மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டில் பெரிய பெரிய மத தலைவர்கள், மாநில தலைவர்கள் மற்றும் முதியவர்கள் இருந்தார்கள். அப்போது தாதிஜி அந்த சபையில் உள்ளவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த சபையில் தன் வாழ்க்கையில் பொய் பேசியதே கிடையாது என்று எத்தனை பேர் உள்ளீர்கள்? அவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று கேட்டார்கள். அப்போது அந்த சபையில் இருந்தவர்கள் ஒருவர் மற்றொருவரை பார்த்தார்களே தவிர யாரும் கையை உயர்த்தவே இல்லை. அந்த முழு சபையிலும் தாதிஜியின் வினாவிற்கு விடையாக ஒரே ஒரு கைதான் உயர்ந்தது. அதுவும் தாதிஜியின் கையாக தான் இருந்தது. தாதிஜி உண்மையின் வெளிப்படையான உதாரணமாக இருந்தார்கள். தாதிஜியின் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் ஒருவர் ஒரு முறை வந்தாலே அவர்கள் நிரந்தரமாக பரமாத்மாவின் காரியத்தில் சகயோகியாக ஆகிவிடுவார்கள். தாதிஜியின் மற்றொரு சிறப்பு என்னவெனில், அவர் பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றின் ஆசைகளிலிருந்து விலகியிருந்து மனித குலத்திற்கு சேவை செய்து வந்தார்கள். தாதிஜி தன்னுடைய ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு சுவாசத்தையும் முழுவதுமாக உலக நன்மையின் சேவைக்காக சமர்ப்பணம் செய்திருந்தார்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. நம்முடைய அன்பான தாதிஜியின் நினைவு நாளான ஆகஸ்ட் 25 அன்று நமக்கு அன்பான பாபாவின் மேலும் அன்பான தாதியின் நினைவை ஏற்படுத்துகிறது. மேலும் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான தூண்டுதலை அளிக்கிறது. நாடகத்தின் அனுசாரம் 40 ஆண்டுகள் தாதியின் கூடவே இருப்பதற்கான பரம சௌபாகியம் எனக்கு கிடைத்தது. 16 வயதிலிருந்தே நான் தாதியுடன் இருக்கிறேன். தாதிஜி எனக்கு மிகவும் இதயபூர்வமான அன்பை கொடுத்தார்கள். தாதி எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது சிறிய காரியத்திலிருந்து பெரிய காரியம் வரை ஒவ்வொரு காரியமும் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரிடமும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். தாதிஜி அவர்களின் நிமித்தமான பாவனை, பணிவான குணம், இனிமையாக பேசுதல் ஆகிய 3 விஷயங்கள் மிகவும் தூண்டுதல் அளிக்கக்கூடியதாக இருந்தது. தாதிஜி அவர்கள் மிகப்பெரிய தாதியாக இருந்தும் அவர்களிடம் எந்த விதமான அகங்காரமும் இருந்ததில்லை. எப்போதும் தன்னை நிமித்தம் என புரிந்தார்கள். செய்பவர் செய்விப்பவர் பாபா, நானும் நிமித்தமாக இருக்கிறேன் என்று அடிக்கடி சொல்வார்கள். தாதிஜி அவர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என அனைவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், அனைவருடைய குணங்களை மட்டுமே பார்க்க வேண்டும், ஒவ்வொருவரையும் முன்னேற வைக்க வேண்டும், ஒருபோதும் சப்தமாக பேசக்கூடாது, கோபப்பட்டு பேசக்கூடாது, அனைவரின் உள்ளத்திலும் இடம் பிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏதாவது ஒரு காரியத்தில் தவறு நடந்துவிட்டால் தாதிஜி மிகவும் அன்பாக முன்னி இந்த காரியம் இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள்.
தாதிஜியிடமிருந்து நாங்கள் இதை கற்றுக்கொண்டோம். அனைவருக்கும் அன்பு கொடுக்க வேண்டும். ஒருபோதும் யாரை பற்றியும் எதிர்மறையான எண்ணம் வரக்கூடாது. நேர்மறையான எண்ணங்கள், சக்திசாலியான எண்ணங்களை வைக்க வேண்டும். அனைவரின் மீதும் சுப பாவனை, சுப விருப்பம் வைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். எனக்கு ஒரு விஷயம் நினைவிற்கு வருகிறது. நம்முடைய அன்பான தாதிஜி அவர்கள் சாக்கார பாபாவிற்கு பிறகு முரளி வகுப்பில் தினமும் முரளி சொல்வார்கள். சாக்கார பாபா 1969 சரீரத்தை விட்டார். அப்போதிலிருந்தே தாதிஜி அவர்கள் தினமும் முரளி சொல்வார்கள். சில நேரங்களில் தாதியின் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். எனவே நாங்கள் கூறுவோம், தாதிஜி, இன்று நீங்கள் முரளி சொல்வதற்கு செல்ல வேண்டாம், மருத்துவர் உங்களை ஓய்வெடுக்க சொல்லியிருக்கிறார் என்று சொல்வோம். ஆனால் நமது அன்பான தாதிஜி அவர்கள் குழந்தைகளை சந்திக்கும் வரை ஓய்வு எடுக்கவே மாட்டார்கள். உடனே தாதி என்னை அழைத்து கூறுவார், நீயும் மந்தமாகி தாதியையும் மந்தமாக்கி விடுகிறாய், தாதி கண்டிப்பாக முரளி சொல்ல செல்வேன் என்று கூறுவார்கள். உடல்நிலை எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தாதி முரளி சொல்வதை நிறுத்தவே இல்லை. முரளி வகுப்பிற்கு சென்று பாபாவின் முரளியை கூறுவார்கள். மேலும் பாபாவின் அனைத்து குழந்தைகளையும் சந்தித்து அன்பு நினைவுகளை கொடுப்பார்கள். இதில்தான் தாதி அவர்கள் அமைதியின் அனுபவத்தை செய்தார்கள். தாதிஜி அவர்கள் இவ்வாறு எப்போதும் மிகவும் ஊக்க உற்சாகத்துடன் இருந்தார்கள். ஓம் சாந்தி.
நான் 1962ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞானத்திற்கு வந்தேன். அப்போது தாதி புஷ்ப சாந்தா, தாதி நிர்மல் சாந்தா ஆகியோர் பாம்பே சென்டரில் இருந்தார்கள். அதாவது அவர்கள் இருவரும் பொறுப்பாளராக இருந்தார்கள். அப்போது dadi prakashmani ji அவர்கள் பாட்னாவிலிருந்து பாம்பே வந்தார்கள். பாபா படவிளக்க சேவைக்காக தாதிஜியை பாம்பேக்கு அழைத்தார். தாதிஜியும் சில வருடங்களாக பாம்பே சென்டரில் சேவை செய்து வந்தார்கள். தாதிஜியிடம் என்னுடைய தாதி என்ற அனுபவத்தை செய்விக்கும் கலை இருந்தது. எவ்வாறு பாபாவை என்னுடைய பாபா என்று சொல்கின்றோம். சில பேர் பிரம்மா பாபாவை பார்த்ததில்லை, ஆனாலும் என்னுடைய பாபா என்று கூறுகின்றோம். தாதிஜி பிரம்மா பாபா மற்றும் மம்மாவை பின்பற்றி என்னுடைய தாதி என்ற அனுபவத்தை அனைவருக்கும் செய்வித்தார்கள். நான் தாதிஜியை 1964இல் முதன் முதலில் சந்தித்தேன். தாதிஜியின் விசேஷ தன்மை என்னவெனில், அனைவரிடமும் சமமான அன்பு காட்டுவார்கள். அனைவருடனும் சேர்ந்து காரியம் செய்வார்கள். அனைவருக்கும் மரியாதை கொடுப்பார்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். மதுபன் வாசிகளுடன் சேர்ந்து பேட்மிண்டன் விளையாடுவார்கள். பீஸ் பார்க்கில் கிரிக்கெட் மற்றும் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவார்கள். நாங்கள் எங்கள் அம்மாவை மிஸ் செய்கிறோம் என்று இன்றும் மதுவன் நிவாசிகள் கூறுவார்கள். மதுவனத்தில் மழைக்காலத்தில் பார்ட்டிகள் வராத நேரத்தில் பேருந்து எடுத்துக்கொண்டு சுற்றி பார்க்க செல்வார்கள். தாதியும் கூடவே செல்வார்கள். அங்கே சென்று நிறைய விளையாட்டுகள் விளையாடுவார்கள். அதே நேரத்தில் முரளி வகுப்பு மற்றும் அமிர்தவேளை யோக நேரத்தில் அனைத்து மதுபன் நிவாசிகளும் ஆஜராகிவிட வேண்டும். அதே நேரத்தில் முரளி வகுப்பு மற்றும் அமிர்தவேளை யோக நேரத்தில் அனைத்து மதுபன் நிவாசிகளும் ஆஜராகிவிட வேண்டும் என்று சொல்வார்கள். ஒருமுறை அமிர்தவேளை நேரத்தில் மிகவும் குறைவானவர்களே வந்து இருந்தார்கள். உடனே தாதியும் முன்னி பெகனும் சகோதரர்கள் தங்கியிருந்த அறைகளுக்கு சென்று யார் யார் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று லிஸ்ட் எடுத்தார்கள். பிறகு அவர்கள் அனைவரையும் அழைத்து ஏன் இன்று அமிர்தவேளை யோகத்திற்கு வரவில்லை என்று கேட்டார்கள். இவ்வாறு தாதிஜி தானும் நியமப்படி நடந்தார்கள். மேலும் மற்றவர்களையும் நியமப்படி நடக்க வைத்தார்கள். மேலும் மனதிற்கு மகிழ்வூட்டும் விஷயங்களையும் செய்தார்கள். ஒருமுறை முரளி வகுப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் தாதிஜி அவர்கள், போலி தாதி, சுட சுட அல்வா செய்யுங்கள், சுட சுட பக்கோடா செய்யுங்கள், இன்று மிகவும் குளிராக இருக்கிறது என்று சொன்னார்கள். உடனே போலி தாதியும் தாதிஜி கட்டளையிட்ட உடனே அதை செய்தார்கள். இன்னொரு விஷயம் எனக்கு நினைவிற்கு வருகிறது. ஒருமுறை 3 சகோதரிகள் தங்களுக்கிடையில் வீணான விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பதை தாதிஜி பார்த்தார்கள். உடனே தாதிஜி அவர்களை அழைத்து ஞானத்தை தவிர வேறு எந்த விஷயத்தை பற்றியும் பேசக்கூடாது என்று சொன்னார்கள். பிறகு தாதிஜி உடனே அந்த சகோதரிகளிடம், சரி வாருங்கள் போகலாம், நான் உங்களுக்கு மக்கன் பானி ஊட்டி விடுகிறேன் என்று அன்பாக அந்த சகோதரிகளை அழைத்து சென்றார்கள். இவ்வாறு தாதிஜி அன்பு மற்றும் சட்டத்தில் சமமாக இருந்தார்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. dadi prakashmani அவர்களின் வாழ்க்கையில் நான் பார்த்தேன், அவர் அனைவரும் ஒரே குடும்பம் என்ற இந்த அனுபவத்தை அனைவருக்கும் செய்வித்தார். அதிலிருந்து ஒரு சில அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் வெளிநாட்டிற்கு சேவைக்காக சென்றிருந்தேன். வெளிநாட்டிலிருந்து பாரதத்திற்கு விமானத்தில் வருவதற்கு 20 முதல் 22 மணி நேரம் வரை ஆகும். அந்த அளவிற்கு உலகத்தில் ஒரு மூலையில் நான் இருந்தேன். அந்த நேரத்தில் மவுண்ட் அபுவில் ஜெகதீஷ் சகோதரர் அவர்கள் ஷரீரம் விட்டுவிட்டார். அப்போது dadi prakashmani சுயம் அவர்களே எனக்கு ஃபோன் செய்தார்கள். அந்நேரத்தில் நான் மேடையில் சேவையில் இருந்தேன். நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த சென்டரில் இருந்த பெகன்ஜி என்னிடம் வந்து, தாதிஜி இடமிருந்து உங்களுக்கு ஃபோன் வந்தது, நான் உங்களுக்கு உடனே ஃபோன் செய்து தருகிறேன் என்று சொன்னார்கள். ஃபோன் செய்து கொடுத்த பின் தாதிஜி கூறினார்கள், ஜெகதீஷ் சகோதரர் ஷரீரம் விட்டுவிட்டார், உங்களால் வர முடியுமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், நான் வருகிறேன் தாதிஜி, ஆனால் எனக்கு வருவதற்கு இப்போதிலிருந்து 48 மணி நேரம் வரை ஆகும் என்று கூறினேன். அதற்கு தாதிஜி, வேண்டாம், நீங்கள் சேவை செய்துவிட்டு பிறகு வாருங்கள் என்று சொன்னார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தாதிஜி நிர்வாகத்தின் தலைவியாக இருந்தார். நானோ மதுபனில் அனைவரையும் விட சிறியவன். அவ்வாறு இருக்கையில் தாதிஜி அவர்கள் எனக்கு ஃபோன் செய்தார்கள். என்னை விட மிகப்பெரிய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஃபோன் செய்து தனிப்பட்ட முறையில் பேசினார்கள். தாதி இப்படி செய்திருக்கலாமே, யாரிடமாவது சொல்லி அனைவருக்கும் செய்தி கொடுத்து விடுங்கள் என்று. ஆனால் தாதிஜியோ அப்படி செய்யவில்லை. எப்படி அம்மா அப்பா தன்னுடைய குழந்தைகளை பாலனை செய்வார்களோ அதேபோல் தாதிஜியும் ஒவ்வொருவரையும் தன்னுடைய குழந்தைகள் என்று புரிந்து பாலனை செய்தார்கள். இன்னொரு நிகழ்வையும் நான் சொல்கின்றேன். நான் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அப்போது கிளம்பும் நேரத்தில் வண்டி பழுதாகிவிட்டது. அந்த வண்டியை சரி செய்ய அனுப்ப வேண்டியிருந்தது. அப்போது அந்த வழியாக தாதிஜி வண்டியில் வந்து கொண்டிருந்தார்கள். தாதிஜியிடம் நான் சொன்னேன், தாதிஜி வண்டி பழுதாகிவிட்டது, நான் வண்டியை சரி செய்ய அனுப்புகிறேன் என்றேன். உடனே தாதிஜி சொன்னார்கள், அட இந்த வண்டியை எடுத்துக்கொள் என்றார்கள். பின் வண்டியை சரி செய்வதற்கு பைசா இருக்கிறதா என்று கேட்டார்கள். நான் பிறகு கொடுத்து கொள்கின்றேன் என்றேன். தாதிஜி உடனே இதோ காசோலை எடுத்துக்கொள் என்று கையெழுத்து போட்டு நின்ற இடத்திலேயே காசோலையை கொடுத்தார்கள். அலுவலகத்திற்கு வா, வந்து பெற்றுக்கொள் என்றெல்லாம் சொல்லவில்லை. இதைத்தான் தாய் தந்தை எப்போதும் குழந்தைகளின் சேவைக்காக தயாராக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி.